Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் அஞ்சு கிலோ பீஃப் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அஞ்சு கிலோ புல்லட் அரிசி எடுத்திருக்கோம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்துருக்கோம். இப்போ இந்த அரிசியை ஊற வச்சுக்கலாம். அரிசியை நம்ம ரெண்டு முறை கழுவிக்கலாம். ரெண்டு முறை அலசிட்டு மூணாவது முறை தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு லிட்டரு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அஞ்சு கிராம் கிராம்பு, அஞ்சு கிராம் பட்டை, அஞ்சு கிராம் ஏலக்காய், எட்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் ரெண்டு கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஐம்பது கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் முக்கால் கட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி வதங்கினதும் புதினா சேர்த்துக்கலாம். புதினாவும் முக்கால் கட்டு. புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி ஐநூறு கிராம், பூண்டு இரநூத்தி ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். ஒன்றா அரைச்சிட்டு இருக்கிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதும் ரெண்டு கிலோ தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கோம், சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆகட்டும். கைவிடாமல் கலந்துட்டே இருக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும், அதனால கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் மிளகாய் தூள் சேர்க்குறோம். கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரிசி இந்த பாத்திரத்தில் தான் அளந்தோம். இதுலேயே ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கறி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்தது, அதோடு சேர்த்து நான் கலந்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குறைவாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கல்யாணத்துக்கு முன்னையே ஒரு ஆறு பழம் டால்டா போட்டு செஞ்சு போல ரவை கொஞ்சம் கலந்துட்டு கூட.
தண்ணி கொதிக்குது, அரிசி சேர்த்துடலாம்.
நாளைக்கு நாஸ்தா
அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். அரிசி வேகட்டும். கொதிக்க அரிசி சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். சாதம் நல்லா வெந்துடும். வேக வச்ச கறி சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அனல் மொத்தம் கம்மி பண்ணிட்டு பத்து நிமிஷம் நம்ம தம் போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த மூடி திறந்துடலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோட பீஃப் பிரியாணி ரெடி. கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கம கமன் வாசனையோட பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
என்ன சண்டே சமையலா?